வணக்கம், welcome to Mano's kitchen. இன்னைக்கு மனோஸ் கிச்சன்ல அருமையான மீன் குழம்பு தாங்க பார்க்க போறேன். இப்போ வந்து பொதுவாக வந்து நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றி வைப்போம். அந்த மாதிரி இல்லாம இது தேங்காய் பால் எடுத்து செய்யறங்காட்டி ஹோட்டல் டேஸ்ட்ல சூப்பரா இருக்குங்க. இப்போ அந்த மீன் குழம்பு செய்யறதுக்கு முன்னாடி அதுக்கு என்னென்ன பொருள்கள்னு பார்த்துக்கலாம். இப்போ மீன் குழம்பு செய்யறதுக்கு என்னென்ன பொருள்னு பார்க்கலாங்க. நான் கேரளா மத்தி எடுத்திருக்கிறேன். நீங்க எந்த மீன் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. அரை கிலோ எடுத்திருக்கிறேன். அதே மாதிரி புளி வந்து சின்ன எலுமிச்சம்பழ சைஸ் வந்து கரைச்சி வடிச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். மல்லித்தூள் 2 டேபிள் ஸ்பூன், குழம்பு மிளகாத்தூள் வந்து 2 டேபிள் ஸ்பூன், அதே மாதிரி காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் வந்து அரை டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம். மஞ்சள் தூள் வந்து 1/4 டீஸ்பூன் எடுத்துக்கலாங்க. தேங்காய் வந்து அரைச்சு ஒரே பாலா எடுத்து வச்சிருக்கிறேன். ஒரு 1/4 மூடி தேங்காய் எடுத்து வச்சிருக்கிறேங்க. அதே மாதிரி தக்காளியை 2 தக்காளி வந்து நல்லா மிக்சியில் அடிச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். இல்லை நீங்க கையிலையும் கூட நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அதே மாதிரி நல்லெண்ணெய் 100 மில்லி, வெந்தயம் அரை டேபிள் ஸ்பூன், சோம்பு ஒரு டேபிள் ஸ்பூன், ஒரு பச்சை மிளகாய் 2 அல்லது 3 எடுத்துக்கலாம். கருவேப்பிலை ஒரு இனுக்கு, அதே மாதிரி பூண்டு 10-15 பல்லு எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு 20-30 நம்பர் எடுத்துக்கலாங்க. உப்பு தேவையான அளவு, கடுகு 1 டேபிள் ஸ்பூன். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. இப்போ பாருங்க, குழம்பு வைக்கிறதுக்கு அடுப்பு பற்ற வச்சு சட்டி வச்சுட்டோம், மண் சட்டி வச்சுட்டோம். இப்போ சட்டி சூடாகட்டும், நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாங்க. சரி, இப்போ எண்ணெய் சூடாகட்டுங்க. இப்போ பாருங்க, கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. சோம்பு, வெந்தயம், பச்சை மிளகாய் மூணையும் போட்டுக்கலாம். அதுக்கு அடுத்தது வந்து கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கலாங்க. அதுக்கு அடுத்தது வந்து சின்ன வெங்காயம், பூண்டு சேர்த்திக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கட்டுங்க, ஒரு 2 நிமிஷம் விட்டுறலாம். இப்போ பாருங்க, வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. அதுக்கு அடுத்தது வந்து தக்காளியை சேர்த்திக்கலாம். இப்படி நல்லா அடிச்சு சேர்த்துனீங்கன்னா குழம்பு நல்லா கொஞ்சம் திக்கா இருக்குங்க. இப்போ இது நல்லா தக்காளி கொஞ்ச நேரம் வதங்கட்டும். அதுக்குள்ள நாம புளி தண்ணியில மசால் பொடியெல்லாம் சேர்த்திக்கலாம். இப்ப பாருங்க, புளி கரைச்சி வடிச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். அதுல வந்து நாம மல்லித்தூள் 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம்.
மஞ்சத்தூளும் போட்டுக்கலாங்க அதுலயே. அதுக்கடுத்து நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் போட்டுக்கலாம். குழம்பு தூள் சேர்த்திக்கலாங்க. குழம்பு தூள் வந்து இதுலயே எல்லாமே இருக்குது. அதனால குழம்பு தூள் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்கலாம். இப்போ இது எல்லாம் நல்லா கலந்துக்கலாங்க. கொஞ்சம் தண்ணியும் கூட ஊத்திக்கலாம். பாருங்க, இதே வந்து நம்ம மசால் வறுத்து அரைச்ச மாதிரி ஆயிடுச்சு பாத்தீங்களா? குழம்பு தூள், மல்லித்தூள் எல்லாமே இதுலயே இருக்குது. இப்போ இதை கொஞ்சம் தண்ணி ஊத்தி கலந்து வச்சுக்கலாங்க. அவ்வளோதாங்க. இப்போ வந்து தக்காளி வதங்கிருச்சான்னு பார்க்கலாம். இப்போ பாருங்க, தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. அதுக்கடுத்து வந்து நம்ம புளி தண்ணி ஊற்றிடலாம். இந்த பொடியெல்லாம் போட்டு கலந்து வச்சிருக்கிறத ஊற்றிடலாங்க. இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்திக்கலாம். இப்போ பாருங்க, தண்ணி ஊற்றிட்டோம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டு நல்லா கொதிக்க விட்டுறலாங்க. நல்லா கெட்டியாயிரும். இப்போ பாருங்க, நல்லா கொதிக்குது. நல்லா திக்னஸ் ஆயிடுச்சு பார்த்தீங்களா குழம்பு. இப்போ வந்து நம்ம குழம்பு தூள் போட்டங்காட்டி டேஸ்ட் சும்மா ஜம்முன்னு இருக்குங்க. இப்போ நீங்க வந்து உப்பு காரம் கூட பார்த்துக்கலாம். உப்பு காரமுமே ஒரு நூல் அதிகமா இருக்கணும். அப்போ வந்து நம்ம மீன் போட்டு தேங்காய் பால் ஊற்றும் போது சரியா இருக்கும். நீங்க பத்தலைனாலும் கூட சேர்த்திக்கங்க. இப்போ நான் போட்டிருக்கிற அளவு கரெக்டா இருக்கும். இப்போ அதுக்கு அடுத்தது நம்ம மீன் சேர்த்திக்கலாம். இப்போ பாருங்க, நல்லா கொதிக்குது. அடுப்பு கம்மியா வச்சுட்டு மீனெல்லாம் சேர்த்திக்கலாம். நீங்க எந்த மீன் வேணாலும் சேர்த்திக்கிங்க. நெய் மீன், பாறை, வஞ்சரம், எந்த மீன் இருக்கோ நீங்க அந்த மீன் சேர்த்திக்கிங்க. போட்டு அடுப்பை வந்து கம்மியா வச்சு ஒரு 5 நிமிஷம் விட்டுறலாங்க. மூடி போட்டு விட்டுறலாம். அப்புறம் 5 நிமிஷம் கழிச்சு பார்க்கலாங்க, வெந்துடும். இப்போ பாருங்க, மூடி போட்டு 5 நிமிஷம் ஆச்சு. திறந்து பார்க்கலாம் எப்படி வெந்திருக்குதுன்னு. சும்மா குழம்பு தள தள தளன்னு கொதிக்கலையே வாசம் சும்மா ஜம்முன்னு வருதுங்க. இப்போ பாருங்க பாருங்க, மீன் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம தேங்காய் பால் ஊத்திட்டு கொதிக்க விடாம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க.
தேங்காய் பால் ஊற்றணுன்னே சைடில் ஒரு கொதி வரும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப நேரம் கொதிக்கூடாதுங்க, டேஸ்ட்டு மாறிடும்.
பழகி மறக்க மனம் கூடுதில்லையே.
இப்போ பாருங்க, பபுள்ஸ் வருது பாருங்க சைடில் எல்லாமே.
மஞ்ச சேவ பழகி.
நீங்கள் தேங்காய் பால் ஊற்றி இந்த மாதிரி ஒரு மீன் குழம்பு செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா அதோட பக்குவம் நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். குழம்பு எடுத்து ஊற்றும் போது ஸ்மூத்தாக இருக்குங்க அது. இப்போ இது நீங்கள் காலையில் வச்சீங்கன்னா ஈவினிங் வரைக்கும் வச்சு சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். இப்போ பாருங்க, இப்படி பபுள்ஸ் வரையில அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, நல்லா ஹோட்டல் டேஸ்ட்டில் நம்ம மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்க, ஜம்முன்னு நம்ம மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
மறக்க மனம் கூடுதில்லையே.
நல்லா மண் சட்டியில் வச்சிங்கன்னா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்படி தேங்காய் பால் ஊற்றி செஞ்சு பாருங்க, அருமையாக இருக்கும் குழம்பு. நீங்களும் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்க எப்படி இருக்குன்னு. சாப்பாட்டுக்கு இட்லி, தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ரொம்ப சிம்பிள், வீட்டில் இருக்கிற பொருள் தாங்க, டேஸ்ட்டு பக்காவாக இருக்கும். நீங்கள் மத்தி மீன் இல்லைனாலும் எந்த மீன் வேணாலும் போட்டுக்கலாம். மத்தி மீன் போட்டால் இன்னும் டேஸ்ட் குழம்பு நல்லா இருக்குங்க. அதனால இன்னைக்கு நான் மத்தி மீன் போட்டேன். நீங்கள் வீட்டில் பக்கத்தில் எந்த மீன் கிடைக்குதோ நீங்கள் அந்த மீன் போட்டுக்குங்க. இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. மீன் குழம்பு எப்படி செய்யறது அப்படின்னு பார்த்தீங்க. அதாவது நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க தேங்காய் பால் ஊற்றி செஞ்சோம்னா. அதாவது இந்த குழம்பு தேங்காய் பால் ஊற்றி செய்யறங்காட்டி காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் வச்சு சாப்பிடலாம், நல்லா இருக்கும். நீங்களும் வீட்டில் இதே அளவுகளோட செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்கள் வீட்லயே சுத்தமான முறைப்படி ஸ்வீட்டு, ஸ்நாக்ஸு, மசாலா ஐட்டம் எல்லாமே செஞ்சு கொடுக்குறோம். யாராவது வேணும்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. இட்லி பொடி, கருவேப்பிலை பொடி, முருங்கை பொடி, எல்லா வகையான பொடிகளுமே ஃப்ரெஷ்ஷாக அரைச்சு எல்லா பக்கமே ஃபாரின் எல்லா பக்கமே அனுப்புகிறோம். உங்களுக்கு யாராவது வேணும்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. ஃபோன் நம்பர் வந்து 9952809354. பேர் வந்து மனோன்மணி, கவுண்டம்பாளையம், கோவை. நன்றி, வணக்கம்.